எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் அப்படி தொக்கு மாதிரி பண்ணா அதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். வேற ஒன்றும் இல்லைண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் டன், தேங்க்யூண்ணா, thank you. அம்மா நல்லா இருக்காங்களாண்ணா? மெசேஜ் ஷோ ஆக மாட்டேங்குது. எங்க ராக்கெட் டிரைவ் ப்ரோ? பிரியா என்ன சாப்பாடு? பிரியாமா escape, Priya escape, rocket drive bro escape. இருக்கீங்களா? கிரிஜக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? All are you okay? Super super bro. Hi Deepa sis, வாங்க வணக்கம், welcome. Hi sis, வணக்கம் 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 தீபா சிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நேரமா எழுந்திரிச்சிங்களா? சமையல்லாம் முடிஞ்சிச்சா? இங்கே சாம்பார் பாவக்காய் பாரா. எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க? ஹாய் குணா அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம தீபாமா. பிரியா உண்ட மயக்கம்னு நினைக்கேன். இல்ல இல்ல, பாப்பா நேரத்துல தூங்குவாங்க. இந்த நேரத்துல வந்து பிரியா தூங்குவாங்க. ஹாய் தீபா சிஸ் அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. சிங்கிள் வீக்கா இருக்கு, அது சிக்னல் வீக்கா இருக்கு. ஓ ஓகே ஓகே ஓகே. அது உங்களோட ஆளை காணோன்னு பார்த்தேன். உங்களோட ஒர்க்லாம் எப்படி போகுது ராக்கெட் ப்ரோ? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாளைக்கு அருவி ப்ரோ வந்து பார்த்தீங்க, அருவி தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜெர்மனி கிளம்புறாரு சொன்னாரா? பேசுனீங்களா நீங்க? நேற்று நம்மளோட லைஃப்க்கு வந்தாரு சொன்னாரு, நாளைக்கு ஜெர்மனி கிளம்புறாரா அவரு. ஐயோ பிரியா, டுடே 4:30 எழுந்தேன் சிஸ். அப்படியா? 4:50, 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டிங்களா? Okay okay okay. சாப்பிட்டேன் சிஸ்டர். கம்பு தோசை. அட்டை அட்டை, கம்பு dosa and chicken fry and egg sister. கம்பு தோசை வாரே வா. எனக்கு கம்மங்கூழ் சாப்பிடணும் போல தோணுது அண்ணா. கம்பு தோசை சொல்லுவோம். சூப்பர் சூப்பர், அருமை வினோத் அண்ணா. சாப்பிட்டீங்களா சிஸ்? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? குணா அண்ணா சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க நம்ம தீபாமா. பாவக்காயா? ஏன் பாவக்காய் உங்களுக்கு பிடிக்காத? பாவக்காய் நல்லது, எடுத்துக்கங்க. சாப்பிட்டேன் தீபா சிஸ், நீங்க அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. பாவக்காய் நல்லது குணா ப்ரோ, எடுத்துக்கங்க. சாப்பிட்டேன் குணான்னாங்கிறாங்க தீபாமா. கசக்கும், கசக்காம இருக்கிறதுக்கு எண்ணெயில போட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கசக்காது. லைட்டா கொஞ்சமா வெல்லம் சேர்த்தீங்க அப்படின்னா கசப்பு இருக்காது. உடம்புக்கு பாவக்காய் அவ்வளோ நல்லது, சரிங்களா? சாப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்க. கசப்பை பார்த்தா கசப்பு முக்கியமா, உடம்பு ஹெல்த் முக்கியமா? எல்லோரும் நல்லா இருக்கோம் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அருவி ப்ரோ கிட்ட இன்னும் பேசல, இனிதான் பேசணும். பேசுங்க பேசுங்க. இன்னைக்கு அவருக்கு வெட்டிங் டே.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் போயிருக்காரு. இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் வெளியில போவாங்கன்னு நினைக்கிறேன். பேக்கிங்லாம் இருக்கும். நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாரு. பேசுங்க. Happy wedding anniversary Anil bro. Thank you, thank you so மச்மா. Thank you தீபாமா. Fifth anniversary அவருக்கு. ஹாய் சைனிமா, வாங்க. ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம், welcome. சைனிமா சாப்பிட்டாச்சா? நீங்க பாண்டிச்சேரின்னு தெரியாதம்மா. நான் வந்து வேற எப்படி சொல்றது, வேற அந்த திருநெல்வேலி, சேலம், இந்த மாதிரி லைன்ல இருக்கீங்கன்னு நினைச்சேன். பாண்டிச்சேரின்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது பாரிஸ் சொன்னீங்களா? பாரிஸ்ல சென்னையில் உள்ள பாரிஸான்னு பார்த்தேன். அதனாலதான் நீங்க எந்த ஊருன்னு கேட்டேன். சரியா? Happy wedding anniversary Aruvi bro. Thank you, thank you சைனிமா, thank you. Deepu sis like போட்டிங்களா? லைக் போட்டாங்க போட்டாங்க. Thank you. Wish பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாரிஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? சைனி எனக்கு அந்த லைட் ஹவுஸ் காட்டவே இல்லை. அப்படியா? என்னன்னு கேளுங்க. சாப்பிட்டீங்களா சிஸ்? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஹாய் குணாண்ணா அப்படிங்கிறாங்க சைனிமா. பிரியாமா என்ன பண்ற? பிரியாமா என்ன பண்றீங்கோ? காமிச்ச நீங்க பார்க்கலையா? பார்க்கவே இல்லை. அப்படியா?